வணக்கம். 2024 டிசம்பர் 26 வியாழக்கிழமை காலை வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் தற்போதைய நிலை. இதனால் இன்றும் வரும் நாட்களில் எங்கெங்கு மழை பொழிய இருக்கிறது, மழையின் தாக்கம் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றிய எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. காலை வணக்கத்துடன் ராஜா. நம்ம வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தயவு செய்து முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிறது உங்களுக்கு முழுசாக புரியும். கடந்த 2 வாரத்திற்கு முன்பு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிடுச்சு. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கையை நெருங்கியது. பின்னர் வடமேற்கு திசையில் நகர்ந்து வடகடலோர தமிழக பகுதியை நோக்கி வந்தது. மழை கொடுக்காமல் கடலிலே வந்து பார்த்தாக்கா மழை பொழிந்தது. பிறகு இந்த காற்றழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி திசை திரும்பியது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாழ்வு மண்டலமாகவும் வந்து பார்த்திங்கன்னா வலுப்பெற்றது. இது தமிழகத்தை தொடாமலே வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவை நோக்கி வந்து பார்த்தாக்கா சென்றது. அங்கும் வந்து பார்த்திங்கன்னா கனமழையை ஏற்படுத்தாமல் அது மீண்டும் வடகிழக்கு மாநிலங்களை வடகிழக்கு நோக்கி வந்து பார்த்தாக்கா திசை திரும்பியது. பிறகு ஆந்திர பகுதியில் நிலவக்கூடிய உயர் அழுத்தத்தின் காரணமாக அது மீண்டும் you turn எடுத்து மீண்டும் தமிழகத்தை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக வலுவிழந்து தற்பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக வந்து பார்த்தாக்கா வட தமிழக கடற்கரை ஓரம் வந்து பார்த்தாக்கா வந்து நீடிக்கிறது. பிறகு இது வரும் நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அது மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்று சுழற்சியாக வலுவிழந்து அது டெல்டா மாவட்டங்கள் வழியாக, அதாவது குறிப்பாக நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்கள் வழியாக வந்து பார்த்தாக்கா அது கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது கரையை கடந்து நாளை அரபிக்கடலுக்கு செல்லும். இதனால் தமிழகத்தில் இன்று காலை முதலே வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மழை பொழிய தொடங்கியுள்ளது. இந்த மழை பொழிவானது இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பரவலாக மழை தொடரும். மிதமான மழை முதல் சற்று கனமழையாக வந்து பார்த்தாக்கா இருக்கும். மழைப்பொழிவு ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்கும். விட்டு விட்டு கனமழை பொழிவு வந்து பார்த்தாக்கா ஏற்படும். இதனால் இன்று அதிகாலை முதலே வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் மழை பொழிய தொடங்கியிருக்குங்க. காலையில் ஆங்காங்கே கனமழை பொழிந்து வருகிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி பகுதிகளில் மிதமான மழை முதல் சற்று கனமழை பொழிவாகவே அங்கங்கு காணப்படுகிறது. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் பரவலாகவே வந்து பார்த்திங்கன்னா கனமழை பொழிவு காணப்பட்டது. மேலும் இன்று வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி, திண்டுக்கல், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருச்சி, சிவகங்கை, நாமக்கல் போன்ற உள் மாவட்டங்களிலும் இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழையாக இருக்காது. மிதமான மழை முதல் சற்று கனமழையாக தான் வந்து பார்த்தாக்க இருக்கும் ஆங்காங்கே. தற்போது மழை மேகங்கள் வட மாவட்டங்கள் மீது வந்து பார்த்தாக்க விழுகிறது. எனவே மழை மழை வந்து பார்த்திங்கன்னா இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பரவலாகவே ஆங்காங்கே வந்து பார்த்தாக்கா மழை பொழியும். அதாவது ஒரே சமயத்தில் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தாக்கா மழை பொழியாது. அடுத்தடுத்து வரக்கூடிய மேகங்கள் வந்து பார்த்தாக்கா வெவ்வேறு பகுதிகளில் பட்டு அங்கங்கு மழை வந்து பார்த்தாக்கா பெய்யும். ரொம்ப மிக கனமழை, அதி கனமழைக்கெலாம் வாய்ப்பு இருக்காது. மிதமான மழை முதல் சற்று கனமழை. மழைப்பொழிவானது 15 நிமிடம் இல்லது அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரம் வந்து பார்த்தாக்கா நீடிக்கும். கனமழை பொழிவானது ஒரு 15 நிமிடங்கள் வந்து பார்த்தாக்கா நீடிக்கும் ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். நீங்கள் இது ரசிக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாகவே இருக்கும். கண்டிப்பாக இது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழை அல்ல. எனவே மழையை வந்து பார்த்தாக்கா நீங்கள் சேமிப்பது வந்து பார்த்தாக்கா நல்லது. அடுத்த 6 மாதங்கள் வந்து பார்த்தாக்கா நீங்கள் மழைக்காக ஏங்க வேண்டிய நிலைமை வந்து பார்த்தாக்கா வரும். கண்டிப்பாக எப்படி மழை காலத்தில் எப்படி மழை அதிகமாக பொழியுதோ அதே போல் கோடை காலத்தில் வெயிலின் தாக்கமும் அதிகமாக இருக்கும் இந்த ஆண்டு. அதனால் மழையை வந்து பார்த்தாக்கா சேமிங்க. இந்த லோ ப்ரெஷர் காற்றழுத்த தாழ்வு நிலையானது 26, 27 தமிழகத்தில் ஆங்காங்கே மிதமான மழை முதல் சற்று கனமழையை கொடுக்கும் அனைத்து இடங்கள்லையுமே. சென்னையில் நேற்று கிறிஸ்மஸ் தினத்தன்று வந்து பார்த்தாக்கா மழை பொழிஞ்சிருக்கு. இதுவரை கிறிஸ்மஸ் தினத்தன்று வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் 4 தடவை வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிருக்கு. நாலு தடவை. அது 2001, 2003, 2022, இப்போது 2024 கிறிஸ்மஸ் தினத்தன்று வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிஞ்சிருக்குங்க. கடந்த 25 ஆண்டுகளில் 4 தடவை வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் தினத்தன்று வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் மழை பெஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த கேடிசிசி சோன்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் 26, 27 நல்ல மழை வந்து பார்த்தாக்கா இருக்குது. இது சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பொழியக்கூடிய ஒரு இந்த பருவமழையுடைய கடைசி மழையாக கூட இருக்கலாம். ஏன்னாக்கா கிட்டத்தட்ட பருவமழை வந்து பார்த்தாக்கா முடிவுக்கு வரக்கூடிய நிலையில் இருக்குது. அடுத்தது வரக்கூடிய காற்று சுழற்சியால் கூட தென் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு வாய்ப்பு வந்து பார்த்தாக்கா அதிகமாக இருக்கும். ஆனால் வட தமிழகத்தெலாம் எட்டி பிடிப்பது ஒரு சாரல் தூறல் மழையாகவே வந்து பார்த்தாக்கா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் மழையை வந்து பார்த்தாக்கா ரசியுங்கள், மழையை வந்து பார்த்தாக்கா சேமியுங்கள். இன்று மிதமான மழை முதல் சற்று கனமழை பெய்யும், பாதிப்பை ஏற்படுத்தாது கண்டிப்பாக. மறுபடியும் சொல்கிறேங்க, இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் சிறப்பான வந்து பார்த்தாக்கா மழை இருக்குது. அதனால் மழை வந்து பார்த்தாக்கா பொழியுது. விவசாயம் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். மழை பொழியுது, பாதிப்பை ஏற்படுத்துமோ என்ற கவலை தேவையில்லை. மழை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பொழிந்து கொண்டே இருக்காது. மழை விட்டு விட்டு தான் வந்து பார்த்தாக்கா பொழியும். அது மிதமான மழையாக தான் இருக்கும். வரக்கூடிய நேரங்களில் மழை பொழிவானது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி, திண்டுக்கல், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருச்சி, சிவகங்கை, நாமக்கல் போன்ற உள் மாவட்டங்களில் வந்து பார்த்தாக்கா மழையை எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் அநேக மாவட்டங்களில் இன்று வந்து பார்த்திங்கன்னா இன்றும் நாளையும் வந்து பார்த்தாக்கா மழை பொழியும் விட்டு விட்டு ஆங்காங்கே. அதனால் விவசாயிகள் தொடர்ந்து எமது வானிலையுடன் இணைந்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.